அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு we Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுக்கள் பதினேழு பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த பதினேழு சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேட்புமனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப்போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு.
அன்பு தமிழ் சொந்தங்களே, அண்மையிலே இந்த அர்ஜுனாவினுடைய விடயங்கள் பற்றி நான் கதைத்திருக்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய விடயங்களை நான் கதைத்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி கட்சியினருடைய தேர்தல் பணிகள் எல்லா இடங்களிலுமே நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமயத்திலே அவர்களினுடைய இந்த தேர்தல் விண்ணப்ப படிவங்கள் எல்லா இடங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதே சமயத்திலே அர்ஜுனாவினுடைய தேர்தல் விண்ணப்ப படிவங்கள் மறுதளிக்கப்பட்டிருக்கின்றது பல இடங்களிலே. அதுபோல சங்கு சின்னத்திலே போட்டியிடுபவர்கள் என பல சின்னங்களிலே போட்டியிடுபவர்களுடைய தேர்தல் விண்ணப்ப படிவங்கள் ஒரு சில காரணங்கள், சின்ன சின்ன காரணங்கள் பிழைகளை கண்டுபிடித்து மறுதளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது சார்ந்து இப்போ சுரேஷ் பிரேமச்சந்திரன் எல்லாம் கூறியிருக்கின்றார். திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வழக்கு பதிவு செய்வதாக கூறியிருக்கின்றார்கள். இதில் அதிசயம் என்னென்று சொன்னால், இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி கட்சியினுடைய தேர்தல் விண்ணப்ப படிவங்கள் ஒரு இடத்திலுமே தவறில்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே சிங்கள தேசிய கட்சிகள் தமிழருடைய கட்சிகளை இலக்கு வைத்து குறிவைத்து தேர்தலிலே வந்து அவர்கள் பிரசன்னமாக கூடாது என்று பிளான் பண்ணி செயற்படுவதாக எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. அரச பணியாளர்களை மாவோ சேதுங் போன்ற தத்துவ ஞானிகள் சொல்வார்கள், அரசியல் கேன்சர் என்று சொல்வார்கள். அரசியல் கேன்சர். அரச அதிகாரிகள் எப்பொழுதுமே அரசுக்கு அடிமையாகத்தான் சேவகம் செய்வார்கள் என்று. அது இனம் மதம் என்ற வேறுபாடு இல்லாமல் அவர்கள் அரசுக்கு அடிமையாகத்தான் சேவகம் செய்வார்கள் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே தமிழர்களினுடைய தமிழ் மக்களினுடைய அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடியவர்கள் கூட ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி என்று சொல்லக்கூடிய சிங்கள தேசிய கட்சிக்குத்தான் வால் பிடித்து கொண்டிருக்கின்றார்களோ என்ற எண்ணம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. சரி, இது ஒரு புறம் இருக்க, இது பற்றி நான் கால ஓட்டத்திலே நாங்கள் அறிந்து கொள்வோம். உண்மையிலே எல்லாருடைய தேர்தல் உள்நுழைவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால்தான் நாங்கள் எந்த கட்சி எந்த அரசியலை எந்த அளவிலே செய்யும் என்ற சரியான மதிப்பீடை செய்ய முடியும். வாக்கு எண்ணும் பொழுது மோசடி நடைபெற்றாலோ அல்லது தே election இல் இவர்கள் தேர்தலில் நிற்கக்கூடாது என்று முன்கூட்டிய சில ஒரு சில சின்ன தவறுகள் அல்லது தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவர்கள் நிராகரிக்கப்பட்டாலோ நாங்கள் தேர்தல் சார்ந்த சரியான தீர்ப்பினை வழங்க முடியாது. சரியா? அது ஒரு புறம் இருக்க,
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நான் ஒரு முக்கிய விடயத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் இந்த சீருயர் சபையிலே சபாநாயகர் அவர்களால் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக எட்டு நாட்களுக்கு அவருடைய பேச்சுக்கள் ஒலிபரப்பு செய்யப்படாமலும் கன்சார்ட்டிலே பதியப்படாமலும் வருவதற்கான செய்திகளை சபாநாயகர் அறிவித்திருந்தார். அவருடைய அன்பார்லிமெண்டரி வேர்ட் என்ற பதம் பாவிக்கப்பட்டது. அவர் பாராளுமன்றத்துக்கு புறநிலையான சொற்களை பாவித்திருந்தார் என்ற விடயங்கள் அது பாராளுமன்ற சபாநாயகர் இந்த சீருயர் சபையினுடைய தலைவர் பொறுப்பாளர் என்ற வகையில் அவர் எடுக்கும் முடிவுகளை அதற்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால்
இன்று நான் கதைக்க போகிற விடயம் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லி ஒரு வரவேற்பை சொல்லுவதே என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. எந்த அடிப்படையிலே நான் அவரை வரவேற்கின்றேன் வாழ்த்துகின்றேன் என்றால், எங்களுடைய Archchuna அவர்கள் பாராளுமன்றத்திலே வந்து குறிப்பிட்ட சில தினங்கள் அவர் உரையாற்ற முடியாது என்று ஒரு கடும் போக்குவாதத்தினை சிங்கள பாராளுமன்றம் வந்து வழங்கியிருக்கின்றது. வழங்கியிருக்கின்ற விட கட்டளை பிறப்பித்திருக்கின்றது. ஆகவே parliament உறுப்பினர் Archchuna அவர்கள் ஏன் பேச முடியாது, நாங்கள் ஒரு வரலாற்று தவறை இழைக்க நாங்கள் தயாராக இல்லை, அவரை அவருடைய பேச்சுரிமையை நீங்கள் மறுப்பது என்பது எதிர்காலத்திலே எங்கள் எல்லாருக்குமான ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் அதை பார்க்கின்றோம் என்ற தொனியிலே கௌரவ parliament உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் Archchunaக்கு சார்பாக பார்லிமெண்டத்திலே பேசியிருக்கின்றார். உண்மையிலே சிறிதரன் கௌரவ parliament உறுப்பினர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் Archchuna அவர்கள் பல தடவையில் சிறிதரன் அவர்களை விமர்சித்திருக்கின்றார்.
சரிதானே, பல இடங்களில் ஒரு கண்டிப்பான கர்ச்சனைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது எப்படி இருந்தாலும் parliament உறுப்பினர் Archchuna ராமநாதன் அவர்கள் பேச முடியாது என்று நீங்கள் அறிவித்தமை வந்து தவறான ஒன்று. நாங்கள் ஒரு தமிழ் parliament உறுப்பினராக இதை கேட்டுக்கொண்டு மௌனமாக இருந்து ஒரு வரலாற்று தவறு இழைக்க நாங்கள் தயாராக இல்லை என்ற போர்வையிலே சிறிதரன் அவர்கள் பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது. அவர் பேசியிருக்கும் விடயங்களுக்கு வலுச்சேர்க்கும் விடயமாக முகமாக பல காரணிகளை, பல காரியங்களை, பல அவதானிப்புகளை முன்வைத்திருக்கின்றார். இதே பார்லிமெண்டத்தில் தூள் அடித்தார்கள், தூளை கொட்டினார்கள், அடிபட்டார்கள். அவர்களை நீங்கள் அன்று நிராகரிக்கவில்லை. என்னும் ஒரு அரசியல்வாதி சிங்களவர்களாகிய நாங்கள் எல்லாம் மரங்கள், தமிழர்களாகிய நீங்கள் எல்லாம் கொடிகள், இந்த மரங்களை சுற்றி சுற்றித்தான் நீங்கள் படர வேண்டும், சரிதான், எங்களுக்கு தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற போர்வையிலே பேசியிருக்கின்றார். அப்பொழுது நீங்கள் அவரை தண்டிக்கவில்லை. இனவாதத்தை அவர் தூண்டி இருக்கின்றார். தமிழர்கள் ஒரு கொடி நிலையாக நிற்க தகுதியற்றவர்கள், திராணியற்றவர்கள், ஆனால் சிங்களவர்களே பலமான மரம் என்ற இனவாதத்தை கக்கி இருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் நீங்கள் சிங்கள அரசியல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளவில்லை. அதுபோல் இன்னும் ஒரு ஜனாதிபதியாக தலைவராக இருந்தவர் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு வெளிநாட்டிலே சொல்லியிருந்தார், தமிழ் மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை என்றால் அதுக்கு இறக்கப்பட வேண்டிய எங்களுக்கு தேவையில்லை, அவர்கள் எங்களுக்கு தான் என்ற ஒரு நாட்டின் தலைவர் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லியிருக்க. இப்படி பல சந்தர்ப்பங்களை காரணங்களை முன்வைத்து இவர்களுக்கெல்லாம் பேச முடியாது என்று நீங்கள் மறுதளிக்கவில்லை, இவர்களுக்கெல்லாம் நீங்கள் தற்காலிக தடையை தண்டனையை கொடுக்கவில்லை. எப்படி கௌரவ parliament உறுப்பினர் Archchuna அவர்களை நீங்கள் பேச முடியாது என்று சொல்வீர்கள்? இது ஒரு ஜனநாயகத்துக்கு இழுக்கல்லவா? இது எங்கள் எல்லாருக்கும் ஒரு சவாலையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகின்றதல்லவா என்ற போர்வையிலே கௌரவ parliament சிறிதரன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பேச்சினை முன்வைத்திருக்கின்றார். தன்னை பல தடவைகளிலே வம்பு கிழுத்து சீண்டி விமர்சித்த Archchuna என்று அவர் பார்க்காமல் இப்படி சொல்லியிருப்பது பாராட்டுக்குரியது. இப்போ ஒரு குகப்படலம் கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டு இருக்குது. ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விலங்கினும் இல்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, ஏழமை வேடனு ரந்திலன் என்றனே ஏசாரோ. இப்படி ஒரு பாடல் ஒன்று இருக்கு அன்பு தமிழ் சொந்தங்களே. இந்த பாடலை வந்து பரதனானவன் தென்கரையை நோக்கி ராமனை நோக்கி வருகின்றான். அப்பொழுது இந்த பரதன் ராமனை எதிர்த்து வருகின்றான் என்று தவறாக நினைத்த குகன் சொல்கிறான், ஆழநெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ. இந்த பரதன் ராமனிட்ட இந்த ஆழமான நீண்ட அலைகளை உடைய கங்கையாற்றை கடந்து போவாரா? வேளநெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ. இந்த பரதன்ற பெரிய யானை படைகளை பார்த்து பயப்பட்டு புறமுதுகு காட்டிச்சு ஓடுகின்ற வில் வீரனா நான் என்று கேட்கிறார். தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ. இந்த ராமபிரான் சாதாரணமான ஒரு மீனவன், ஒரு வேடுவனான என்ன தோழன் என்றானே, அது சாதாரண சொல்ல, ஒரு ஒப்பற்ற சொல்லல்லவா? அவற்றை தகுதிக்கு, அவற்றை குலத்துக்கு, அவர் அவற்றை அவதாரத்துக்கு அவர் என்ன போய் நண்பன் என்று சொல்லலாமா? தோழன் என்று சொல்லிட்டார், ஒப்பற்ற சொல்லலவா? விளங்கலாம். தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேட நிறந்தில நின்றனே ஏசாரோ. ஒருவேளை இந்த பரதனானவன் என்னையும் கடந்து ராமபிரான் இருக்கும் இடத்தில் சென்று விட்டால் இந்த உலகத்தவர் என்னை எளிய வேடன் என்று ஏச மாட்டார்களோ? என்னை பேசட்டும் என்று குகன் சொல்கிறார். இவ இப்படி குகன் பாடுவதனூடாக என்ன சொல்ல வாராருன்னா, நீங்க எளியவன் கேவலமானவன் என்று பேசுகிற அளவுக்கு நான் நடக்க மாட்டேன், ராமபிரானுக்கு பாதுகாப்பாக இருப்பேன், பரதன் ராவணன் செல்லாமல் பார்ப்பேன் என்பதை அவன் சொல்கிறான். எனக்கு இந்த parliament உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் பேசிய பொழுது எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது கம்பராமாயணத்திலே. Archchuna எப்படியாக இருந்தாலும் அர்ச்சுனாவுக்காக நான் குரல் கொடுக்க வேண்டும், அல்லது ஒரு சக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை பேச விடாமல் பார்லிமெண்டத்தில் முடக்கிய பொழுது நீ கள்ள மௌனம் காத்தாயே ஸ்ரீதரா என்று நாளைக்கு யாராவது பாட்டு எழுதக்கூடும். எளியவனே ஸ்ரீதரனே என்று யாராவது பேசக்கூடும் என்ற வரலாற்று விடயத்தை உணர்ந்து அவர் பேசியிருக்கின்றார் என்பதற்கு நாங்கள் எங்கள் அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணனுக்கும் தம்பிக்கும் அல்லது நண்பனுக்கும் நண்பிக்கும் இடையில ஆயிரம் சண்டை இருக்கலாம். ஆனால் பிறர் வந்து கதைக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு சக அண்ணன் தம்பியாக சக நண்பனாக நாங்கள் மாற்றான் வந்து கதைக்கும் பொழுது நாங்கள் குரல் கொடுப்போம் என்ற அடிப்படையிலே சிறிதரன் அவர்கள் அதை கதைத்திருப்பது பாராட்டுக்குரியது. சரி, இது ஒரு நல்ல தனம் என்று பார்த்தால் வெள்ளதனம், வெள்ளமை சிறிதரனுக்கு எப்படி இருக்கு? சிறிதரன் எம்பி வந்து எப்படி வல்லமையாக இன்றைக்கும் கடைசியில் தமிழ் தேசிய கூட்ட தமிழிசை கட்சியினுடைய கடைசி உறுப்பினராக மக்களால் அவர் என்ன தூக்கி எறியப்பட இருக்கிறது என்ன காரணம் என்று பார்த்தால், சிறிதரன் எம்பி விடுதலை புலிகள் காலத்திலே அவர்களுடன் பணியாற்றி வாழ்ந்ததால் அவர்களினுடைய புலனாய்வு தந்திரங்களை அதிகமாக கற்றுக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த கடந்த உள்ளூராட்சி தேர்தலை பார்த்திருக்கிறீர்கள், இந்த உள்ளூராட்சி தேர்தலை பார்க்க போகிறீர்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே parliament உறுப்பினர் Archchuna அவர்களை பார்லிமெண்டத்திலே பேச விடாமல் செய்தாலும் கூட உள்ளூரிலே அவருடைய பீரங்கி தாக்குதல்கள் குறைந்த பாடில்லை. சமூக வலைத்தளங்கள் எடுத்தால் எல்லா இடம் Archchuna Archchuna Archchuna, திட்டுறதும் Archchuna தான், போடுறதும் Archchuna தான். அப்படி இருக்கும் பொழுது அர்ச்சுனாவினுடைய சமூக ஊடகங்கள் பீரங்கி தாக்குதல்கள் சிறிதரன் எம்பி மீது பயங்கரமாக வந்து விழுந்தால், இரண்டாம் உலக மகா யுத்தத்திலே அன்பு தமிழ் சொந்தங்களை வடிவாக கவனியுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு வரை இரண்டாம் உலக மகா யுத்தம் நடைபெற்றது. இந்த இரண்டாம் உலக மகா யுத்தத்திலே ஜப்பானே நீங்கள் என்னிடம் சரணை என்று சொல்லி அமெரிக்கா ஒரு தகவலை அனுப்பினது. அப்பொழுது ஜப்பான் தன்னுடைய ஜப்பானிய மொழியை ஜுக்குசிமா நொகா கியோ என்று சொல்லி ஒரு மொழியை ஒரு மெசேஜை போட்டது. இந்த ஜுக்குசிமா கியோ சியோ என்ற அந்த மொழிநடை அமெரிக்காவுக்கு விளங்கவில்லை. ஏதோ திமிரா நான் சரணடைய மாட்டேன் என்று அனுப்புகிறார்கள் என்று யார் சொல்லியோ சொல்லாமல் நம்பின இந்த அமெரிக்கா என்ன செய்தன்னு சொன்னால், லிட்டில் பாய் என்று சொல்ற குண்டை ஜப்பானுக்கு அடிச்சுதான் குண்டை. இது எப்படி ஒரு சின்ன பையனை பேரும் காணுமா இல்லை இன்னும் வேணுமா? ஜப்பான் திருப்பியும் அதே மெசேஜ் போடும் பொழுது அமெரிக்கா கோபம் வந்தது. இப்பொழுது பார், நான் உனக்கு ஒரு ஊத்த பையனை அனுப்புகின்றேன், அதாவது பேட் பாய் பேட் பாய் என்று சொல்ற அணுகுண்டை போட்டது. ஜப்பான் ஹிரோஷிமா நாகசாகி தூள் தூளாக அழிந்தது. இன்றைக்கும் ஹிரோஷிமா நாகசாகியில் முளைக்கிற புல் பூண்டு ஒரு கட்டத்தை காண்டி முளைக்காது. அங்கு பிறக்கிற பிள்ளைகள் எலும்பும் கூடு தான் பிறக்கிறார். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஜப்பான் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் தேவை என்று சொல்லித்தான் மெசேஜ் போட்டது. ஆனால் ஜப்பானிய மொழி விளங்காத அமெரிக்கர்கள் லிட்டில் பாய் பேட் பாய் என்ற ரெண்டு அணுகுண்டை அடித்து இன்றைக்கு அந்த நகரம் இன்று வரை புல் பூண்டு கூட முளைக்கிற அளவுக்கு வந்துடுது. ஆகவே எங்களுக்கு சில மொழியோ சில சிச்சுவேஷன்களோ விளங்காத பொழுது நாங்கள் அவர்களிடத்திலே கவனமாக நடந்து கொண்டால் நாங்களே பெரியவர்கள். அந்த அடிப்படையிலே அர்ஜுனாவினுடைய சில பீரங்கி தாக்குதலும் ஊடக வலிமையும் வந்து கட வரப்போகிற உள்ளூராட்சி தேர்தலில் சிறிதரன் எம்பியை பாதிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே அவர் பார்த்து பாராமல் எல்லாரின் மீதும் ரொக்கெட் குண்டுகளையும் ஏகே ஃபோர்ட்டி செவனையும் எடுத்து விளாசுகின்றார், ஸ்னைப்பர் தாக்குதல் இடக்கடை செய்கின்றார். அந்த அடிப்படையிலே Archchuna அவர்களுக்கு parliament உறுப்பினர் குரல் கொடுத்ததன் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்களின் மீது அர்ச்சுனாவினுடைய பீரங்கி தாக்குதல் இடம்பெற வாய்ப்பு இல்லை. அந்த அழுத்தத்தை குறைத்து விட்டார். ஆகவே இனம் சார்ந்து தமிழன் சார்ந்து அவர் குரல் கொடுத்த ஒரு நல்ல தனமும் வெளிப்படுகிறது. அதுபோல தன்னுடைய அரசியல் காய் நகர்த்துக்களை மிக கச்சிதமாக செய்வதற்கான தந்திரோபாயத்தினையும் இது ஒரு கன்னிங் என்று சொல்லாமல் அல்லது பாக்ஸிங் என்று சொல்லலாம் ஆங்கிலத்தில். ஓகே, அந்த நரித்தனமோ அல்ல தந்திரமோ அதுவும் சிறிதரன் எம்பியிடம் சரியான நேரத்திலே வெளிப்படுகின்றது. இப்படி நான் நினைத்த பொழுது அன்பு தமிழ் சொந்தங்களே, அந்த Archchuna ஃபேன்ஸ் என்ற ஒரு முகநூல் பக்கத்திலே போ திடீரென்று தட்டி கொண்டு போ வந்து அந்த அந்த பக்கத்திலே தட்டி கொண்டு போ தானாக வந்தது. அந்த பக்கத்திலேயே கௌரவ parliament சிறிதரன் பேசிய பேச்சை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கின்றார். அப்போ நான் நினைத்த சரியாகப்பட்டது. ஸோ அவர்களுக்குள்ள ஒரு கூலிங், ஒரு டீலிங் ஏற்பட வாய்ப்புண்டு. அதாவது கதைக்காமலும் பேசாமலும் கூட அவர் சிறிதரன் நம்பி ஒரு ஆள் தான் தமிழ் எம்பியாக Archchuna அவர்களுக்கு குரல் கொடுத்தார். அப்போ அர்ஜுனாவினுடைய அணியினரோ அல்லது Archchuna அவர்களோ பெரிய அளவில் சிறிதரன் எம்பியுடைய கட்சியை விமர்சிக்க வாய்ப்பில்லை. ஆகவே இதில் ரெண்டு நன்மை உண்டு. சக parliament உறுப்பினர் Archchuna அவர்களை பேச விடாமல் தடுத்த பொழுது நீங்கள் மௌனமாக இருந்தது ஏன் என்று நாளைக்கு யாரும் கேள்வி கேட்க முடியாது. என்றால் சிறிதரன் அவர்கள் அதுக்கான எதிர் பேச்சினை சிங்கள parliament ஒரு பார்லிமெண்டத்தில் கேள்வி கேட்கிறார். இரண்டாவது விடயம், வரும் உள்ளூராட்சி தேர்தலிலே அர்ச்சுனாவினுடைய அணி வந்து பலமாக சிறிதரன் எம்பியை தாக்காத ஒரு சூழலையும் சிறிதரன் எம்பி ஏற்படுத்தி விட்டார். மூன்றாவது விடயம், அர்ச்சுனாவினுடைய கட்சி திட்டமிட்டோ அல்லது என்னவோ தெரியல மறுதளிக்கப்பட்டிருப்பதனால் இங்கே Archchuna முன்னணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்று அவர் கீழே போகிற நிலையிலே ஜேவிபி என்ற எனப்படுகின்ற, அதாவது சுனாமியால் ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது சுனாமியால் வரக்கூடிய உதவி திட்டங்கள் ஈழத்தமிழர்களுக்கு வரக்கூடாது அனுர இன்றைய ஜனாதிபதி அனுரவினுடைய அந்த ஜேவிபி கட்சியினர் அன்று தடுத்தார். அன்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், நோய்வாய்ப்பட்டு மருந்துக்கு வழி இல்லாமல் சுனாமியால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் இறந்தன. அப்படி அதற்கு காரணமாக இருந்த இந்த ஜேவிபியான என்பிபி கட்சியினரும் வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஒன்றிணைந்தால் பலமாயிடுவார் என்ற பொறாமையிலே இவர்களை பிரித்து ஆள வேண்டும், இவர்களை ஒன்றா விடக்கூடாது வடக்கினையும் கிழக்கு மாநிலத்தையும் பிரித்த ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி கட்சியினர் கடந்த parliament தேர்தலில் தமிழ் மக்களின் மீது அரசு தமிழரசு கட்சி மீது தமிழ் மக்கள் கொண்ட அந்த விரக்தியின் காரணமாக சிலர் வந்து வென்று அமோக வெற்றி அடைந்தார்கள். அதே பாணியில் இன்றும் வெல்ல வேண்டும் என்றால் அது முடியாது என்று ஏற்கனவே தீர்மானித்த இந்த ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி கட்சியினர் Archchuna ராமநாதன் போன்றவர்களையும் சங்கு அணியினரையும் அவர்கள்ட்ட சில தவறு இருந்தது உண்மை, ஆனால் திட்டமிட்டு அவர்களை வந்து இந்த தேர்தலில் வரவிடாமல் செய்து ஜேவிபி கட்சியினர் எல்லா இடத்திலையும் பரவி இருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எல்லா இடத்திலையும் கச்சிதமாக வேலை செய்கிறார்கள். அந்த நல்லூரோ போன்ற சில இடங்களில் அவர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழரசு கட்சியும் வந்து பரவலான இடங்களிலே வந்து தங்களுடைய தேர்தல் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பெற்றிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியில் இருந்த சில பேர் சுயேட்சையாக குதிரையாட்டம் ஆட வலிக்கிறார்கள், அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இங்கே போட்டி வந்து மும்முனை போட்டி என்பதை விட இருமுனை போட்டியாகவே அமையப் போகின்றது தேர்தலிலே. இந்த இடத்திலே Archchuna அவர்களுக்காக சிறிதரன் அவர்கள் குரல் கொடுத்தமை ஒரு தந்திரமான ஒரு சூழலை, நல்ல எண்ணத்தையும் தான் ஏற்படுத்துகின்றது. ரெண்டு விஷயமே நாங்கள் பார்க்கலாம். ஆகவே அவருக்கு அர்ச்சுனாவால் வரக்கூடிய எதிர்வினைகள் குறையும் பொழுது, அதே சமயத்தில் தேர்தலிலே பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழரசு கட்சியுமே கோலோச்சக்கூடிய சூழல் இருக்கின்றது என்ற என்னுடைய கூற்றோடு இன்றைய நான் இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றேன். எது எப்படியான தந்திரமாக இருந்தாலும் அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இழுக்கு ஏற்படும் பொழுது இன்னும் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுப்பதை நாங்கள் வரவேற்கத்தான் வேணும் என்று கூறி, வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.